श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां சதாகிருதி. சமர்ப்பண பத்ததி ஸ்லோகம் நூற்றி பதினாறு. நியதமதிருரோஹ த்வாமநாதேய சக்திம் நிஜச்சரணசரோஜே சக்திமாதாது காமஹ சகதமிதரதா த்வாம் ன்யஸ்ய ராமோ விஜஹ்ரே திருஷதுபசிதபூமௌ தண்டகாரண்யபாகே. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, ராமஹா ஸ்ரீராமனானவர், நிஜ தன்னுடையதாயிருக்கின்ற, சரண சரோஜே தாமரை பூ போலிருக்கின்ற திருவடியிலே, சக்திம் சாமர்த்தியத்தை, ஆதாத்து காமஹா வைத்து கொள்ள வேண்டுமென்று ஆசையுள்ளவராய்க்கொண்டு, அநாதேய ஒருவர் உண்டு பண்ண வேண்டாததாக இருக்கின்ற, அதாவது ஸ்வபாவமாக இருக்கின்ற, சக்தி சாமர்த்தியத்தை உடைத்தாயிருக்கின்ற, துவாம் உன்னை, அதிருரோக ஏறினார், நியதம் நிச்சயம், இதரதா இல்லாவிட்டால், சஹா அந்த ராமனானவர், துவாம் உன்னை, ன்யஸ்ய பரதனிடத்தில் வைத்துவிட்டு, திருஷத் கற்களாலே, உபசித நிரம்பியிருக்கின்ற, பூமௌ பிரதேசத்தை உடைத்தாயிருக்கின்ற, தண்டகாரண்ய பாகே தண்டகாரண்ய பிரதேசத்திலே, கதம் எப்படி, விஜஹ்ரே சஞ்சரித்தார் அப்படின்னு கேட்குறார் இந்த ஸ்லோகம். அதாவது பெருமாள் பாதுகை மேலே ஏறி நின்று கொடுத்தாருங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறார் நம் சுவாமி. ஒன்று வந்து பாதுகைக்கு ராஜ்யம் ஆளும் பலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஏறி நின்றார்னார். அப்புறம் நககாந்தியாலே பட்டாபிஷேகம் பண்ணணும்னார். திருவடியானது பாதுகைக்கு ஒரு ஒரு பிரியா விடை கொடுக்கறதுக்காக, அதனால தான் போன ஸ்லோகத்தில் ஆலிங்கனம் பண்ணிண்டார், திருவடியானது பாதுகை ஆலிங்கனம் பண்ணிண்டதுன்னு பார்த்தோம். இப்போது இன்னொரு சுவாரஸ்யமான காரணம் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். ஒருவேளை இதனால தான் பெருமாள் ஏறி நின்று கொடுத்தாரோ அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான காரணம் இது. ஏன் ஏறினார் அப்படின்னா, அனாதீன ஒருவர் உண்டு பண்ண வேண்டாததா இருக்கின்ற, அதாவது ஸ்வபாவமாகவே இருக்கக்கூடிய சக்தி சாமர்த்தியம் யாருக்கு இருக்கு? பாதுகைக்கு இருக்கு. அதனால பாதுகை கிட்டேருந்து பெருமாள் அந்த சக்தியை வாங்கிட்டாராம். பாதுகை மேலே ஏறி நின்றதுக்கு காரணம் பெருமாள் தன்னோட சக்தியை, பூமியை ஆள்ற சக்தியை பாதுகைக்கு கொடுக்கறதுக்குன்னு ரெண்டு மூணு ஸ்லோகம் முன்னாடி பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றார்? பாதுகை கிட்டேந்து தான் சக்தியை வாங்கிக்கிறதுக்காக பெருமாள் அது மேலே ஏறி நின்றார் அப்படின்றார்.
ஏன் என்ன சக்தி அப்படின்னா, இந்த தண்டகாரண்யத்தில் திருஷத்து கல் முள் இதெல்லாம் தான் இருக்கும். அப்போ பெருமாளால் எப்படி நடக்க முடியும்? ஒரு ஆழ்வார் வேற பின்னாடி கேட்பார், நடந்த கால்கள் நொந்தவோ அப்படின்னு வேற கேட்க போகிறார். அதனால எப்படி பெருமாளால் நடக்க முடியும்? ஏன்னா பெருமாளோட திருவடின்றது தாமரை பூ போல் இருக்கின்ற திருவடி, சரண சரோஜே, அவ்வளோ மென்மை. அதனால தான் நம்ம சுவாமி சொல்லுவார், மலர் மகள் கை வருட மலர் போதில் சிவந்தன. பிராட்டியே எவ்வளோ மென்மைன்னு நமக்கு தெரியும். அதனால தான் அவளை சொல்லும்போது மலர் மகள்னு சொன்னார். பூவில் உதிச்சவோவோ, பூவில் இருக்கிறவோ, தாமரை பூவில் இருக்கிறவோ, அவ்வளோ மென்மை பிராட்டின்றவோ. அவ வந்து திருவடி கைங்கரியம் பண்ணான்னா பெருமாளோட திருவடியானது அப்படி செவந்து போயிடுமா. மலர் மகள் கை வருட, அழுத்தி பிடிக்கிறது கூட இல்லை, கை வருட மலர் போதில் சிவந்தன. அந்த பூவை விட மென்மையாக இருக்கக்கூடிய அந்த திருவடியானது அப்படி செவந்து போயிடுமா. அப்பேற்பட்ட திருவடி பெருமாளுக்கு. ஆக அந்த திருவடி வந்து எப்படி கல்லுலையும் முள்ளுலையும் நடக்க முடியும்? ஆக பாதுகைக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. என்ன, எப்பேற்பட்ட கல்லையும் முள்ளையும் தாண்டி பெருமாள் திருவடியை காப்பாத்துறதுன்ற ஒரு சக்தியானது பாதுகைக்கு உண்டு. அதனால அந்த திருவடியானது பாதுகை கிட்டேந்து அந்த பலத்தை வாங்கிக்கிறதுக்காக பெருமாள் ஏறி நின்றார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறோம். இப்போ பெருமாள் வந்து வாமனனா வரும்போது சுக்கராச்சாரியார் வந்து தடுக்கிறார். அப்போ தர்பத்தால் பெருமாள் வந்து குத்தி விட்டுறார், அவரோட கண்ணை வந்து கீறிடுறார். அப்போ அந்த தர்ப நுனியில் சக்கரத்தாழ்வார் இருந்தார் அப்படின்னு சாய்ப்பா. இப்போது கிருஷ்ணன் வந்து பிறந்து வசுதேவர் வந்து குழந்தைய ஜெயிலேருந்து அங்கேருந்து எடுத்துட்டு வரும்போது மழை பெய்யறது. அப்போ சேஷன் வந்து கொடையாக வந்து பின்னாடியே பிடிச்சுட்டே வந்தார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நம்ம கண்ணுக்கு இதெல்லாம் தெரியறதோ இல்லையோ, ஆனால் அந்த நித்தியசூரிகளானவ அவளோட வேலையை விடவே மாட்டாள். எந்த நிலையில இருந்தாலும் தன்னோட கைங்கரியத்தை அவள் விடவே மாட்டாள். பெருமாளுக்கு அந்த கைங்கரியம் பண்ணுறதுன்றது பண்ணிட்டே தான் இருப்பாள். ஆக பாதுகையானவோ அங்கே பட்டாபிஷேகம் ஏற்றுண்டு அயோத்தியில் போய் அங்கே நந்தி கிராமத்தில் போய் இருந்து நாட்டை ஆள்ற பொறுப்பை எடுத்துண்டா கூட அவளோட பிராதானிய வேலைங்கிறது என்ன? பெருமாளோட திருவடியை காப்பாத்துறதுன்றது. அந்த திருவடியை காப்பாற்றணுன்னா அந்த திருவடிக்கு ஒரு பலத்தை கொடுக்கணும். அதுக்காக பெருமாள் ஏறி நின்றுண்டாராம். அதாவது பாதுகை கிட்டேந்து தான் சார்ஜை ஏற்றிக்கிறார். தன்னோட திருவடிக்கான சார்ஜை பெருமாள் வந்து பாதுகை கிட்டேந்து ஏற்றிக்கிறார். அப்படிங்கிறதுக்காக தான் பெருமாள் வந்து பாதுகை மேலே ஏறி நின்று தன்னை சார்ஜ் பண்ணிட்டதுக்கு அப்புறமா பரதன் கிட்ட அந்த பாதுகையை கொடுத்தார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி நமக்கு சொல்கிறார். ஆக பாதுகையானவோ எப்போ எங்கே எந்த நேரத்தில் எப்படி இருந்தாலும் பெருமாளோட திருவடியை காப்பாத்துறதுன்றது ஒரு குறவும் இல்லாமல் பண்ணக்கூடியவோ. அதனால் பெருமாள் இனிமே தண்டகாரண்யத்தில் நடந்து போகும்போது கல்லும் முள்ளும் அவரோட திருவடியை பாதிக்குமேன்றதுக்காக அந்த திருவடிக்கு பாதுகையானவள் ஒரு பலம் கொடுக்குறா. அந்த கல்லையும் முள்ளையும் தாங்கிக்கிற சக்தியையும் அது பாதிக்காமல் இருக்கிறதுக்கான அந்த பவரையும் பாதுகை வந்து பெருமாளுக்கு கொடுக்குறா, திருவடிக்கு, பெருமாளோட திருவடிக்கு கொடுக்குறாங்கிறதுக்காக தான் பெருமாள் பாதுகை மேலே ஏறி நின்றுட்டு அதுக்கப்புறமா பரதன் கிட்ட அதை கொடுத்தாருன்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறார். ஆக இது ஒரு அழகான ஸ்லோகம் இது. அதாவது இப்போ பொதுவில் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, பாதுகை ராஜ்யம் ஆள்றதுக்காக தான் அந்த தன்னோட சக்தியை பாதுகைக்கு கொடுத்தாருன்னு புரியும். ஆனால் இது சுவாமிக்கு மட்டும்தான் இது இன்னொரு அர்த்தத்துலையும் புரியுறது பாருங்க. ஆக பாதுகையோட பிரபாவம்ன்றது எப்பேற்பட்டது அப்படின்னா, பெருமாளோட திருவடியை தான் கூட இருந்தாலும் இல்லைனாலும் காப்பாத்துற பொறுப்பை ஏத்துண்டு அந்த திருவடிக்கு அந்த பலத்தை கொடுக்குறவோன்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை சுவாமி தலை கட்டுகிறார். அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.